டைந்து தேசிய அளவில் அதிகமான தேசிய விருதுகளை பெற்ற ஒரு அரசாங்கமாக திகழ்ந்தது அதிமுக அரசாங்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கட்சி என்ற ஒரு கட்சி இருந்த காரணத்தினால் இன்றைக்கு ஏழைகளுக்கு ஏராளமான திட்டங்கள் நேரடியாக இல்லம் போய் சென்று கொண்டிருக்கின்றன ஆக இப்படி மக்களுக்கு சேவை செய்கின்ற இயக்கத்தை அளிப்போம் என்பதை நினைப்பதெல்லாம் வெறும் கனவு விற்று வார்த்தையாகத்தான் பார்க்க முடியும் ஒருபோதும் அது நடக்காது அவர் தான் தனி கட்சியை ஆரம்பிச்சு தாரு எப்படி போகும் இது கூட தெரியாம பேசுறாருன்னா அப்படி எப்படிப்பட்ட அரசியல்வாதி நீங்களே புரிஞ்சுக்க என்னங்க ஏ எங்க கூட்டல அங்க வைக்கின்ற கட்சியெல்லாம் கட்சி மாதிரி தெரியலையா எங்கள் கூட்டணியில் எங்களுடைய கூட்டணியின் எங்களுடைய கொள்ளிக்கு ஒத்த எல்லாம் எங்களோட கூட்டணி வைத்திருக்குது தேமுதிக கூட்டணி வைத்திருக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு இதை புரட்சி தலைவி அம்மாவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற பொது போது தேமுதிக கூட்டணி வச்சிருக்கோம் அப்போது அதிமுக பெருவாரிய இடங்கள் வெற்றி பெற்றது தேமுதிகவும் பெருவாரிய இடங்கள் பெற்றது அண்ணா திமுக ஆளு கட்சி வந்தது தேசிய முற்போக்கு திராவிடங்களும் எதிர்க்கட்சியாகும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிர்கட்சி அந்தஸ்து கூட கிடைக்கவில்லை ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஒன்றாக இணைந்து இந்த தேர்தலை சந்திக்கின்றது அதோடு எங்கள் கூட்டணியில் தமிழகம் புரட்சி பாரதம் எஸ்டிஐபி போன்ற கட்சிகளும் இணைந்து தான் இந்த தேர்தலை சந்திக்கின்றோம் இந்த தேர்தலில் அமோக வெற்றி பெறுவோம் மக்கள் எதிர்பார்க்கின்ற வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் ஊடக நம்பர்களும் பத்திரிகையும் அதை பார்க்கத்தான் போயிருக்கீங்க அடிக்கடி சொல்றேன் இப்போ கர்நாடகத்தில் என்ன நிலை நம்முடைய நிலைநாட்ட முடிகிறதா தேசிய கட்சிகள் தான் மாறி மாறி கர்நாடகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்றது உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பையே நடைமுறைப்படுத்த மறுக்கின்றார்கள் அப்ப தேசிய கட்சியோட கூட்டணியிலிருந்து என்ன பயன் தமிழ்நாடு பாதிக்கின்ற பொழுது அதை சுதந்திரமாக நாடாளுமன்றத்தில் பேச வேண்டும் என்று சொன்னால் நாம் தனித்து நின்றுதான் ஆக வேண்டும் நம்முடைய உரிமைகளை நிலைநாட்ட வேண்டும் என்றால் தமிழ்நாடு பாதிக்கப்படுகின்ற பொழுது அதை காக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் சொந்த காலிலே நிற்க வேண்டும் சுதந்திரமாக நாடாளுமன்றத்தில் பேசி நாடாளுமன்றத்தை அழுத்தம் கொடுத்து நமக்கு தேவையான திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் இதுதான் ஒரே ஒரு வழி அது அந்த காலகட்டத்தில் பார்த்துக் கொள்ளலாம் அப்படி ஒரு நிலைமை வரும் என்று நீ கருதி சொல்லுங்க அப்படி ஒரு நிலைமை வருகின்ற பொழுது உங்களை எல்லாம் அழைத்து உண்டான கருத்துக்களை நான் தெரிவிப்பேன் அனைவருக்கும் பத்திரிகைகளுக்கும் பத்திரிகை நன்றி வணக்கம்